தவக்கால சிந்தனை.
நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். உலகவாழ் கத்தோலிக்க மக்களுக்கு இன்று ஒரு புனிதமான நாளாக இருக்கின்றது. தவக்காலத்தை இன்று திருநீற்று புதனோடு ஆரம்பிக்கின்றோம். அனைத்து கத்தோலிக்கர்களுக்கும் வரங்களையும் அருளையும் நிறைவாக பொழிகின்ற உன்னதமான காலமாகிய தவக்காலத்தை இன்று நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த தவக்காலம் என்பது ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பை நினைவு கூறுகின்ற ஒரு உன்னதமான காலமாகும். இந்த காலத்தில் நாங்கள் விசேட விதமாக மூன்று முப்பெரும் தூண்களாகிய செபம், தபம், தானம் ஆகியவற்றை அடிக்கடி அடிக்கடி தியானித்து நினைவு கூறுகின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. இந்த காலத்தை நாங்கள் மனமாற்றத்தின் காலம் என்று சொல்லுவோம், உளமாற்றத்தின் காலம் என்று சொல்லுவோம், மனம் வருந்துகின்ற காலம் என்று சொல்லுவோம், எங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரம் தேடுகின்ற காலம் என்று சொல்லுவோம். இன்னுமாக எங்களது வாழ்க்கையை ஒரு கணம் திரும்பி பார்த்து அந்த வாழ்க்கையிலே நாங்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அறிந்து தெரிந்து எங்களுடைய வாழ்க்கை இன்னும் அழகாக மேம்படுத்திக் கொள்வதற்கு இந்த காலம் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த நாளிலே உலக வாழ் அனைத்து கத்தோலிக்க மக்களும் ஆலயத்துக்கு செல்வார்கள். ஆலயத்துக்கு சென்று திருப்பலியிலே கலந்து கொள்ளுகின்ற பொழுது அருட்தந்தை அவர்கள் திருநீற்றை ஒவ்வொருவருடைய நெற்றியிலும் பூசுகின்ற பொழுது, மனிதனாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லி எல்லாருடைய நெற்றிகளிலுமே பூசக்கூடியவராக இருப்பார். அதே போல மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லி கூட இன்று அந்த விபூதி அல்லது திருநீர் எங்களுடைய நெற்றிகளிலே பூசப்படுகிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த தவ காலத்தை நாங்கள் சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு எங்களுடைய வாழ்க்கையை சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையை ஒரு மீளாய்வு செய்து பார்க்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒரு கணம் திரும்பி பார்க்க வேண்டும். எங்களுடைய வாழ்வு ஆண்டவருக்கு உகந்ததான வாழ்க்கையாக இருந்திருக்கிறதா, அல்லது ஆண்டவருக்கு நெருக்கமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோமா, அல்லது ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப வாழ்ந்திருக்கிறோமா, அல்லது ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கிறோமா? இவை எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து ஒரு கணம் எங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்வதற்கு இந்த தவக்காலம் எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது.
நாங்கள் இந்த நாற்பது நாட்களில் விசேட விதமாக எங்களுடைய அவதானத்தை செபம் செய்வதிலும் நோன்பு இருப்பதிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலுமே நாங்கள் செலவழிக்கப் போகின்றோம். நாங்கள் ஒரு இருபது நிமிடம் இதுவரைக்கும் ஜெபம் செய்திருந்தோம் என்று சொன்னால், இந்த தவ காலத்தில் இன்னும் அதிகமாக ஆண்டவரோடு நேரத்தை செலவழிக்க நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். நாங்கள் நோன்பு இருக்கின்ற பழக்கம் எங்களுக்கு இருந்தால் இந்த தவக்காலத்தில் இன்னும் அதிகமான நாட்களை நோன்பிலே செலவழித்து நாங்கள் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். நாங்கள் தானம் செய்கின்றவர்களாக இருந்தால் எங்களுடைய நேரம், காலம், சிரமத்தை மற்றவர்களுடைய நலனுக்காக, மற்றவர்களுடைய நல்வாழ்வுக்காக நாங்கள் செலவழிப்பதற்கு இந்த தவ காலத்திலே முயற்சி எடுப்போம். ஆகவே ஆண்டவருடைய திருப்பாடுகளை நினைவு கூர்ந்து தியானிக்கின்ற அதே வேளை எங்களுடைய சகோதர சகோதரிகளையும் இந்த தவக்காலத்திலே நினைவு கூர்ந்து அவர்களோடு அன்பாக, பாசமாக, பண்பாக வாழும் வரத்தை இந்த நாளிலிருந்து நாங்கள் இறைவனிடம் கேட்டு தொடர்ந்து மன்றாடுவோமாக. இந்த தவக்காலம் உங்களுக்கு அருளையும் ஆசீரையும் வரப்பிரசாதங்களையும் பொழிகின்ற உன்னதமான காலமாக அமைய நான் பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை.